அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு அக்டோபர் மாதத்தின் முப்பத்தி ஒன்றாம் தேதி, ஐப்பசி மாதத்தின் பதினாலாம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டுக்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்ற ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இது பார்த்திங்கன்னா வளர்ப்பிறை வெள்ளிக்கிழமை. நம்மளுடைய சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், வளர்ப்பிறை வெள்ளி அப்படிங்கிறது மிக மிக விசேஷம் பொருந்தியது. மேலும் அந்த நாளில் நான் குறிப்பிட்ட முக்கியமான பரிகாரங்களெல்லாம் சொல்லுவேன் அப்படின்னுட்டு இன்றைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான பரிகாரம் குறித்து தான் சொல்ல போகிறேன். மேலும் இது பார்த்திங்கன்னா ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய ரெண்டாவது வெள்ளிக்கிழமை ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் இது அக்டோபர் மாதத்தின் கடைசி நாளும் கூட. ஒவ்வொரு மாதத்தின் முதல் நாளுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே அளவு முக்கியத்துவத்தை அந்த கடைசி நாளுக்கும் கொடுக்கணும்னு நான் சொல்லுவேன் இல்லையா? அதனால் இத்தனை சிறப்போடு சேர்ந்து தான் இந்த நாளானது நமக்கு அமைஞ்சிருக்குது. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை யார் இன்னைக்கு செஞ்சாலும் சரி, உங்களுடைய உடனடி பண தேவை அப்படிங்கிறது வந்து பூர்த்தியாகும். அதாவது எனக்கு ஒரு அஞ்சு நாளைக்குள்ளார ஒரு அஞ்சு லட்சம் கிடச்சிச்சின்னா நல்லாயிருக்கும், என்னுடைய பிரச்சனை வந்து தீரும், ரொம்ப எமர்ஜென்சி அப்படிங்கிற மாதிரி பண கஷ்டத்தில் இருக்கிறீங்கங்கும் போது இந்த பரிகாரம் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். எல்லாருமே உடனடி பண தேவை இருக்குதுங்கும் போது இந்த பரிகாரத்தை நம்பி செய்யுங்க. இது செய்வதற்கு உகந்த நேரம் அப்படின்னு பார்க்கும்போது வெள்ளிக்கிழமை நாள்னு பொதுவாக எடுத்துகிட்டு எப்போ வேணாலும் செய்யலாம். ஆனால் ராகு காலம் யமகண்டத்தை நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுறது அப்படிங்கிறது நல்லது. ராகு காலம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா காலையில் பத்து முப்பதுலேருந்து பன்னிரெண்டு மணி, யமகண்டம் அப்படிங்கிறது மதியம் மூணு மணிலேருந்து நாலு முப்பது. இந்த ரெண்டு நேரத்தை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. சரி, மற்ற நேரத்தில் செய்யலாம் அப்படின்னாலும் தி பெஸ்ட்னு ரெண்டு டைம் வந்துருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதியம் வரக்கூடிய ஒன்று டு ரெண்டு, இது சுக்கிர ஓரை. அதே போல் இரவு வரக்கூடிய எட்டு டு ஒன்பது, இதுவும் சுக்கிர ஓரை. இந்த ரெண்டு நேரத்தில் உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சிச்சின்னா ப்ரிஃபரன்ஸ் வந்து அந்த டைமிங்க்கு கொடுங்க. அப்படி முடியலைன்னா மட்டும் நான் சொன்ன மாதிரி ராகு யமகண்டத்தை ஸ்கிப் பண்ணிட்டு மற்ற நேரத்தில் இதை நீங்கள் செய்யுங்க. இதுக்கு தேவையான பொருள் என்ன, இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறது வந்து பார்த்துடலாம். இதுக்கு நமக்கு கண்ணாடியினால் ஆன ஒரு பவுலு அல்லது பீங்கான் பவுலு அல்லது மண்ணகல், இந்த மூணில் ஏதாவது ஒன்று தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா இந்த மூணுலேயும் தான் பஞ்சபூத தத்துவங்கள் வந்து கலந்துருக்குது. அதனால இந்த மூணில் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை நல்லா வந்து க்ளீன் பண்ணிக்கோங்க. அடுத்தது இதில் வந்துட்டு நம்ம கொஞ்சம் மஞ்சளும் பன்னீரும் அல்லது மஞ்சளும் தண்ணீரும் கலந்து கெட்டியான பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு உள்புறம் வெளிப்புறம் ரெண்டு பக்கமுமே நல்லா வந்துட்டு இதை நம்ம அப்ளை பண்ணி விட்டுடணும். இப்படி அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வந்து விட்டுருங்க. இது நல்லா வந்து காயிட்டும். இந்த மாதிரி மஞ்சள் பூசி வைக்கிற வேலையெல்லாம் நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். இதுக்கெல்லாம் நீங்கள் டைமிங் பார்க்க தேவையில்லை. இதெல்லாம் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதன் பிறகு நான் சொன்ன மாதிரி ஒரு நேரத்தில் கொஞ்சம் கல்லுப்பு வந்து எடுத்துக்கோங்க. இந்த கல்லுப்புங்கிறது மகாலட்சுமி தாயார் அம்சமாக பார்க்கப்படுது. மேலும் வெள்ளிக்கிழமை நாளில் நம்ம புதுசாக கல்லுப்பு வாங்கி வைக்கிறதே வந்து நல்ல ஒரு பணவரவை கொடுக்குன்னு சொல்லுவாங்க. கல்லுப்பு வச்சு பரிகாரம் செய்யும் போதும் நல்ல பலன் வந்து கொடுக்குன்னு சொல்லுவாங்க. அதனால் ஒரு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் கல்லுப்பு எடுத்துக்கோங்க. இது வந்து புதுசாக ஒரு பேக்கெட் ஓப்பன் பண்ணாமல் வச்சுருக்கிறீங்க அப்படிங்கும்போது அதுலேருந்து எடுத்துக்கலாம். இல்லைனா பரிகாரத்துக்குன்னு தனியாக ஒரு பேக்கெட்டு பூஜை அறையில் வச்சுருந்தீங்கன்னா அதுலேருந்து எடுத்துக்கலாம். இல்லைங்க இன்றைக்கி நாங்கள் வெள்ளிக்கிழமை கல்லுப்பு வாங்கிட்டு கூட வந்திருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்திங்கன்னா அதுலேருந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. முதல்ல ஒரு விரிப்பு விரித்து வச்சுக்கோங்க. ஏன்னா கல்லுப்பு வச்சு செய்யக்கூடிய பரிகாரம் தரையில் வச்சு செய்யக்கூடாது. மேலே ஏதாவது விரிப்பு விரித்து வச்சுட்டு அது மேலே வச்சு தான் செய்யணும். இப்போ அந்த விரிப்பு மேலே இந்த கண்ணாடி பவுல் வந்து வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு முக்கியமான பொருள் வந்து தேவைப்படுது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு பிரியாணி இலை வந்து தேவைப்படுது. பிரியாணி இலை அப்படிங்கிறது தாந்திரிக பரிகாரத்தில் ஒரு முக்கியமான இடத்த பிடிக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஒருவேளை வீடியோவை நீங்கள் நைட்டு தான் பார்க்குறீங்க, உங்ககிட்ட பிரியாணி இலை இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் எந்த ஒரு கோடும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கலாம். அடுத்தது இதில் எழுதுவதற்கு சிவப்பு நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா ஸ்கெட்ச் பென்சில் மார்க்கர் வந்து பயன்படுத்திக்கணும். அடுத்து நமக்கு தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய விதைகள் வெளியில் தெரியாத மாதிரி இருக்கக்கூடிய ஏலக்காய் வந்து தேவைப்படுது. இந்த ஏலக்காய் நல்ல ஒரு பணவசிய பொருள், மகாலட்சுமி தாயாருக்கு உரிய ஒரு பொருள்னே சொல்லலாம். ரெண்டு எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. அடுத்து எதுக்காக இந்த பரிகாரத்தை செய்கிறோம்? பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்ட்டு. அப்போ ஒரு ரூபா காசு எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால் ஒரு ரூபாய் எடுத்து அதை சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. இப்போ இந்த எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சு இல்லையா? இப்போ ஆல்ரெடி ஒரு துணி விரித்து வச்சு அதில் அந்த கண்ணாடி பவுலையோ இல்லை மண்ணகலையோ வந்துட்டு நம்ம மஞ்சள் பூசி வச்சாச்சு. இப்போ என்ன பண்ணிங்கன்னா நீங்கள் அங்கே இந்த பொருட்கள் எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு உட்காந்துக்கோங்க. வடக்கு திசை நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. நீங்கள் எடுத்து வச்ச பிரியாணி இலையிலையோ அல்லது பேப்பர்லேயோ உங்களுக்கு எவ்வளவு பணம் உடனடியாக வேணும், எத்தனை நாளுக்குள்ளே வேணும் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு அஞ்சு நாட்களில் எனக்கு ஒரு அஞ்சு லட்சம் பணம் வேணும்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல ஐந்து நாட்களில் ஐந்து லட்சம் பணம் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எழுதுங்க. எழுதிட்டு பக்கத்துலேயே ஃபைவ் டூ ஜீரோ அப்படிங்கிற நம்பரை வந்து எழுதிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சீக்கிரமாகவே பண வரவை வந்து கொண்டு வந்து சேர்த்தோம். அற்புதமான நம்பர் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நம்பரை வந்து நீங்கள் பக்கத்துலேயே வந்து போட்டுக்கோங்க. ஐந்து லட்சம் பணம் ஐந்து நாட்களில் வேண்டும், ஃபைவ் டூ ஜீரோ இந்த மாதிரி வந்து எழுதிருங்க. இப்போ இந்த எழுதின பிரியாணி இலையவோ அல்லது இந்த பேப்பரையோ உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு வலது கையால் மூடிட்டு உங்களை தேடி அஞ்சு லட்சம் பணம் வந்துருச்சு, அஞ்சு நாட்களுக்குள்ளே கிடச்சிருச்சு, அந்த பணத்தை எதுக்காக கேட்டிங்களோ அந்த விருப்பத்தை வந்து நீங்கள் இப்போ நிறைவு செஞ்சிட்ருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நிமிஷம் வந்து இமேஜினேஷன் பண்ணுங்கள். அதன் பிறகு முதல்ல நம்ம இந்த பவுலில் வைக்க போகிறது இந்த பேப்பரையோ அல்லது இந்த இலையவோ தான். அதனால் முதல்ல இதை வந்துட்டு நம்ம வச்சிடணும். அதன் பிறகு கைப்பிடி கல்லுப்பு எடுத்துக்கணும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி புதுசாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதுலேருந்து எடுத்துக்கோங்க, இல்லைன்னா பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுலேருந்து எடுத்துக்கோங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து பிடிங்க. வலது கையால் எடுத்து அழுத்தம் கொடுத்து பிடித்து அதன் பிறகு இந்த இலை மேலேயோ பேப்பர் மேலேயோ இந்த கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு நம்ம போட்டுறணும். அடுத்து இந்த ரெண்டு ஏலக்காய் இருக்குது இல்லையா, இந்த ரெண்டு ஏலக்காயிலையுமே நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரை வந்துட்டு எழுதி வைக்கிறது இன்னும் சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு உரிய டூ நைன் ஒன் எயிட் அப்படிங்கிற நம்பர் தான். சின்ன சின்ன எழுதிக்கோங்க, ரெண்டு ஒன்பது ஒன்று எட்டு. இதை வந்து நீங்கள் ரெண்டு ஏலக்காயிலையுமே வந்துட்டு எழுதிக்கோங்க. இது கொஞ்சம் உங்களுக்கு உடனடியாக பணம் கிடைக்கிறதுக்கு உதவி செய்யும். அடுத்தது இந்த ஒரு ரூபாய் நாணயம் இருக்குது இல்லையா, இதை வந்துட்டு நம்ம அப்படியேவும் வைக்கலாம், அல்லது இந்த காசுலேயும் கூட நம்ம வந்து மகாலட்சுமி தாயாரினுடைய பாதம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சிம்பிளை நீங்கள் போட்டு வைக்கிறது இன்னும் பவர்ஃபுல். அதாவது ஏலக்காயில் டூ நைன் ஒன் எயிட்டுன்னு எழுதணும், இந்த காசில் வந்து மகாலட்சுமி தாயாருக்குரிய இந்த சிம்பிளை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கணும். இப்போ இதையுமே நீங்கள் அந்த கல்லுப்பு மேலே வந்து வச்சுருங்க. வச்சுட்டு இப்போ உங்கள் ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் இந்த கல்லுப்பு பவுலை வச்சு மகாலட்சுமி தாயாரையும் சுக்கிர பகவானையும் ஆத்மார்த்தமாக வேண்டிக்கோங்க. நல்ல ஒரு பணவரவு அதிகரிக்கணும், நான் கேட்ட பணம் கேட்ட நாளுக்குள்ளே கிடைக்கணும் அப்படின்னு மனதார வேண்டிட்டு கொண்டு போயிட்டு பூஜை அறையில் மகாலட்சுமி தாயார் படத்து முன்னாடி வச்சுருங்க. ஒருவேளை நீங்கள் பீரியட்ஸில் இருக்கிறீங்க அப்படிங்கும்போது இது எங்கேயாவது பத்திரமா ஒரு இடத்துல வச்சுருங்க. உங்கள் கணவரோ குழந்தைங்களோ ஆஃபீஸ் விட்டு ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறமா அவங்க கையில் கொடுத்து இதை பூஜை அறையில் வந்து வைக்க சொல்லுங்கள். இது வந்து ஒரு வாரம் வரைக்கும் அங்கேயே அப்படியே இருக்கட்டும். நீங்கள் கேட்ட பணமானது கண்டிப்பாக இந்த அஞ்சு நாளைக்குள்ளே கிடச்சிரும். இருந்தாலும் ஒரு வாரம் வரைக்கும் நம்ம இது அங்கேயே வந்து வச்சுருக்கிறது நல்லது. இப்போ வெள்ளிக்கிழமை அல்லது வியாழக்கிழமை அந்த மாதிரி ஒரு டைமில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த பிரியாணி இலையோ பேப்பரையோ விளக்குலையோ மெழுகுவர்த்திலையோ காட்டி எரித்து அந்த சாம்பலை வந்து வெளியில் ஊதி விட்டுருங்க. இந்த ரெண்டு ஏலக்காயும் நீங்கள் டீயில் ஏலக்காய் போட்டு குடிக்கும் பழக்கம் இருந்துச்சுன்னா அந்த விதையை எடுத்து தட்டி போட்டு குடிச்சிடலாம். இல்லைன்னா கால்படாத இடத்துல தூக்கி போட்டுடலாம். இந்த ஒரு ரூபாய் காசை நீங்கள் மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த கல்லுப்பு வந்து கிச்சன் சிங்க்கெல்லாம் வந்து க்ளீனாக இருக்கும் இல்லையா, எந்த பாத்திரமும் இல்லாமல், அந்த சமயத்தில் தண்ணீர் திருவி விட்டு அதே ஃப்ளோலேயே இதை நீங்கள் கரைச்சி விட்டுடலாம். ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம், ஆனால் பவர்ஃபுல்லான பரிகாரம், சக்தி வாய்ந்த பரிகாரம். அனைவருமே இந்த நாளில் செஞ்சு பலனடையுங்க. கேட்ட பணம் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.